హలో హలో సుకుమార్డు ఎన్న బా పాడారా బూ అకౌంట్ అకౌంట్ ఉంది అూ అకౌంట్ என்ன பிரவீன் வந்தது பிரவீண வந்தா ஜனதா மெசேஜ் உண்டா தூர்ச்சாரி ஜனடா பண்ணிணா ஜனட்டா பண்ணி மெசேஜ் உண்டி அல்பா பிரவீன் பூஜை வந்தது உண்டதி பிரதீபெட்டா பிரமோது பலாய்த்தேன் போத்தேன் ஏன்னா நெர்த்தி

ಮಂತ್ರಿ ಲ ಗ್ರೂಪ್ ಮೆಸೇಜ್ ಈರೇ ಫೋನ್ ಮಂತ್ನ ಗ್ರೂಪ್ ಗ್ರೂಪ್ ರೇ ಆ ರೇ ಆ ರೈಕ ಯಾರು ಧರ್ಮಸ್ಥಳ

അത് ഇഞ്ചു ദൈവം മത്സന ഒന്നിച്ച് ആയി മത്സന

ஏர் வந்து நரண்டேன்னு ஒரே வந்தா என்ன கையால பொட் புணே புட்டி ஜனானா அதுக்கு ஏ ஏ என்ன சட்டி நான் டிரை கூட போறதுல சரி இந்த டைக்கு என்னன்னா பேன அன்னி ஒம்த்திட்டு புட்டி கேன ஆயிடுச்சு அதுக்கு சட்டி மர்மசல இங்க ஏரந்திர கிட்ட என்ன ஒக்கேன்னு நோ காட கேனண்டையா ரெனா நான் இங்க வந்து ஏர் பேன பேன வந்துட்டேன் நான் عندي போன் இல்ல காட் போன் இல்ல நான் பண்ண கம்ப்ளைன்ட் அது சரி சரி ஆதுது கேன கிளையன்ட் ஆமா வந்து உள்ள இருக்கு அப்பாட்ட மாட்டனும் இல்ல எனக்கு போல குரூப் ஜாக்கிரி ஏற குரூப் இல்ல என்ன ஆத்தையும் பெண்கள